ஹாய் my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? குட்டீஸ்லாம் போன பிறகு வீடு வெறிச்சோடி இருக்குது பாருங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கண்மணியை பாருங்கள், வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு ஒரே சந்தோஷம். ஆனால் ஆட்டோமேட்டிக்காக வீட்டுக்கு வர்றா. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பக்கத்து விலைக்கு தானே போகிறாங்க. இன்றைக்கி தான் நான் பார்த்தேன் அங்கே போயிட்டு வந்ததை. ஏதோ பேசுகிறாங்க. கண்மணி வாங்க, புரூனோ வாங்க, விளையாடி வாங்க. கண்மணி, கண்மணி இங்கே வாங்கம்மா. வா வா வா, இங்கே வா கண்மணி, வாங்க வீட்டுக்கு போவோம் வாங்க. இவங்க தான் ஒருத்தர் ஒருத்தர் ஆதரவோடி விளையாண்டுட்டு இருக்காங்க. ஆனால் ப்ரூனோ பாருங்க, இன்னைக்கெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக கடிச்சு விளையாடுறான். ப்ரூனோ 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 இவ்வளோ நேரம் கட்டி தான் வச்சுருந்தேன். ஆனால் இன்னைக்கு இப்போ கொஞ்சம் தான் அவுத்து விட்டேன் பார்த்துக்கோங்க. ப்ரூனோ, கண்மணி இங்கே பாருங்க, வந்தாச்சுங்க. கண்மணி இங்கே வாங்க. கண்மணி வேணுமா? கண்மணிக்கு வேணுமா? உள்ளடி வாங்க, உள்ளடி வாங்க, வாங்க செல்லம் வா. கரைச்ச வேணுமா? ஆ ப்ரூனோ இங்கே வா. அப்பதான் அந்த வந்தாச்சு வந்தாச்சு. ஐ சூப்பர் சூப்பர் சூப்பர். வாங்க வாங்க, இந்தாங்க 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 இந்தாங்க. இதை பிரித்து கொடுமா வாடியா. இதை ஒரு கையில் கொஞ்சம் பிரித்து ஒன்று ஒன்றா கொடு. ப்ரூனோக்கு பெட்டு ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி மத்தியானம் நான் ஜன்னலோடி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கண்மணி வந்து வெளியில் விளையாண்டுட்டு இருக்கிறா பார்த்துக்கோங்க. அந்த இடத்துல பெட்டில் வந்து படுத்திருந்தது யார் தெரியுமா? நம்ம ப்ரூனோ பார்த்துக்கோங்க. கதவை திறந்ததும் ப்ரூனோ அப்படியே நல்ல பிள்ளை மாதிரி எழும்பி போயிட்டான் பார்த்துக்கோங்க. ப்ரூனோ உங்கள் பெட்டில் போய் படுங்க. பிள்ளைக்கு பெட் வாங்கியாச்சுல? Very good very good. அடியே படுக்க வைமா, படுக்க வை படுக்க வை. நம்ம நிற்கும்போது அவன் வந்து என்ன செய்ய மாட்டான், ரொம்ப படுக்காத மாதிரி அப்படியே சீன் போட்டுக்குவான். அந்த துணியை விரிச்சிருமா. கண்மணி இங்கே வாங்க, கண்மணி வாங்க போவோம். கண்மணி பா பா இந்தா. ஏய் காரச்சவு கண்டுன்னு ஹாப்பி பாருங்க. வேணுமா காரச்சோ? ரொம்ப சாப்பிடக்கூடாது செல்லம் காரச்சவு. உன்னை ஏமாத்துறதுக்கு எனக்கு இதுதான் இருக்கு. கண்மணி கண்மணிமா இங்கே பாருங்க, ஒரே ரவுண்டு தான். கண்மணி எங்க பாருங்க, என் கையில் இருக்கிற அந்த கவருக்கு தான் அவளுக்கு. இங்கே பாருங்க, வேணுமா வேணுமா? இன்னும் தரணுமா பிள்ளைக்கு? இந்தாங்க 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 இந்தாங்க. ஏம்மா ஏம்மா கை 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 எப்போ இந்த பாருங்க, கடிச்சு சாப்பிட்றத பார்த்தீங்களா? எல்லாமே தெரியுதுங்க.
கண்மணி, நம்ம எதிர்பார்த்த மாதிரியே ஒரு கடவுளோட பெரிய ஒரு ஆசீர்வாதம் அந்த பிள்ளைக்கு கிடச்சிருச்சு. எனக்கு கண் பார்வை நல்லா தெரியுது பாருங்கள். இங்கே பாருங்கள், என் கையை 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 வந்து பார்க்குறா. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி மத்தியானம் தான் எனக்கு வந்து ரொம்ப டவுட்டாகவே இருந்துச்சு. ஏன்னா நான் படியில் கையை காமிச்சு கூப்பிட்ட உடனே பக்கத்தில் வந்தால், நான் இந்த வாட்டி டாக்டர்கிட்ட போகும்போது கண்டிப்பாக கேட்குறேன், சரியா? ஏன்னா போன வாட்டி டாக்டர்கிட்ட கேட்கும்போது டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, அது மோப்ப சக்தி தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நீங்களே பாருங்கள், இந்த ரோட் இந்த இடம் பார்த்தீங்கன்னா, நான் ப்ரூனோ நிற்கிறேன் பாருங்கள், இந்த இடம்தான் வழி. இந்த இடத்துல இங்கே அதிகமாக இப்போ புல் வந்ததுனால நான் இப்போ இந்த பக்கம் விடுறது கிடையாது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல போய் தனியாக போயிருக்கா. எப்போ போனானே தெரியலை. நான் டோர் திறந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக என்ன செஞ்சுருக்கா, அப்படியே இங்கே சாடி விழுந்து வர்றா பார்த்துக்கோங்க. என்ன பண்ணுறாங்க? குட்டீஸ் இருக்கும்போது ரொம்ப அப்படியே வீடே அப்படியே திருவிழா மாதிரி எனி டைம் வந்து ஒரே கொச்ச கொச்சையாக சவுண்டு இருந்துகிட்டே இருக்கும். இப்போ இவங்களுக்கே போர் அடிச்சிருச்சு. இன்றைக்கி முழு நாளும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் அப்படியே டல்லாகவே படுத்தான் இருந்தாங்க. கஷ்டமாகவே இருந்தேன். நானும் இன்றைக்கி ஃபுல் டே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லும் பெட்டில் அப்படியே தலைவலின்னு படுத்தே தான் இருந்தேன். ஏன்னா இப்போ குழந்தைங்கள நினச்சி நினச்சி கஷ்டமாகவே இருந்து நிறைய பேர் வந்து பிள்ளைங்களோட வீடியோ கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக அவங்க அனுப்பி தரேன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? பார்த்தீங்களா, இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கிறாங்க. கண்மணி, ஆனால் கண்மணிக்கு இப்போ தான் சந்தோஷமாக இருக்கும். ஏன் தெரியுமா? கண்மணியை சாப்பிடவே விட மாட்டாங்க. கண்மணிக்கு இப்போ தான் சொல்ல போனால் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அப்பாடா நம்ம ஃப்ரீ ஆகிட்டோம் அப்படின்ட்டு. எங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு. எல்லா ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா கிச்சனில், ஹாலில் அந்த பக்கம்லாம் போகும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது பாப்பாவை நினைக்கும் போது. இங்கே பாருங்கள், அவள் ஆனாலும் என் கார்ச்சவுக்கு தாங்க. இங்கே பாருங்கள், கையில் கார்ச்சவு இருக்குது பார்த்தீங்களா? என்னை சுற்றி சுற்றி வந்துட்டே இருக்கா. கடவுளுக்கு நம்ம எல்லாருமே நன்றி சொல்லணும். கண்மணிக்கு கொஞ்சம் கம்மியாக கொடுமா, அவங்க சாப்பிட்டுட்டே இருப்பாங்க கொடுக்க கொடுக்க. இது பெடிகிரி கிடையாது, கடலை மாவு பற்றியா? கண்மணி இங்கே பாருங்க, கண்மணியை பாருங்க, நல்லா தெரியும். கொஞ்சம் கையை தூக்கி தூக்கி மேலே தூக்கு, என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். நீ கூப்பிடு, கண்மணி கூப்பிடு, கூப்பிடு கூப்பிடு, கண்மணி கூப்பிடுங்க. ப்ரூனோக்கு ரெண்டு கொடுமா. ப்ரூனோ ஆனால் சாப்பிட மாட்டான். ப்ரூனோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இதெல்லாம் சாப்பிடவே மாட்டான். வாயில் வாங்குவான், எங்கேயாவது கொண்டு போட்டுட்டு போயிடுவான் பார்த்துக்கோங்க. கண்மணி ஒன்றும் விட மாட்டான். இங்கே பாரு, பார்த்தீங்களா கண்மணியை? ஆ ஜம்ப் பண்ணட்டும், ஜம்ப் பண்ணட்டும், அப்படி விடு. ஆ வெரி குட். ஆ அப்படி வரட்டும், அப்படிதான் அப்படிதான் கொடு.
கொடுத்துரு கொடுத்துரு, ரொம்ப ஏமாத்தாத. சரி சரி, கடிக்கிறது பாரு. ப்ரூனோ சாப்பிட்ருக்கானே, ப்ரூனோ சாப்பிட்ருக்காங்க. ஏன்னா பிஸ்கட்லாம் கொடுத்தா வாங்கிட்டு போய் சாப்பிடவே மாட்டான். இன்னைக்கு பிள்ளைங்கள பார்த்தீங்களா? இன்னைக்கு வந்து மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது. கண்மணி வந்து இந்த மாதிரி ஒரு மாற்றத்தை நான் அவள் தனியாக அங்கே போயிட்டு வந்தது எனக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமாகவே இருந்தது. பாருங்கள், இப்போ ப்ரூனோ சாப்பிட்டுட்டு இருக்கான், பக்கத்தில் போகிறா. சரி, எந்த அளவுக்கு இது வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டாக்டர் பார்த்தா தான் தெரியும். ஏன்னா டாக்டர் சொல்கிற விஷயம் என்னென்னா, மோப்ப சக்தி தான் அவங்க ஏரியாக்குள்ளே அவள் பழகிட்டா அதனால தான் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே சந்தோஷமாக இருக்கீங்களா? நம்ம குழந்தை வந்து இன்றைக்கி எப்படி என்ன ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறத இப்போ பார்த்தீங்க. எல்லாருக்கும் ஹாப்பியாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அடுத்த முறை நம்ம வந்து டாக்டர் செக்கப் போகும்போது நான் இதை கேட்டு என்னன்னு சொல்லிட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். எல்லாருமே இதே மாதிரி சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. குழந்தைங்களுக்காக இப்போ கொடுத்த நம்பிக்கையை வந்து எப்பவும் கொடுங்க. குழந்தை வந்து சீக்கிரமாக தேறிடுவா. ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. நீங்கள் இப்போ பார்த்துருந்துருப்பீங்க. எனக்கே இன்றைக்கி தான் ரொம்ப மாற்றமாக தெரிஞ்சுது. இந்த அளவுக்கு அவள் வந்துருவான்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
எல்லாமே உங்களுடைய பிளெஸ்ஸிங்கும் சப்போர்ட்டும் தான். தொடர்ந்து வந்து கண்மணிக்கு வந்து நிறைய நம்பிக்கை தந்தீங்க. கண்டிப்பாக ஒரு அற்புதம் நடக்கும், கடவுள் கண்டிப்பாக கண்மணிக்கு பார்வையை தருவாங்கன்னு சொல்லிட்டு நல்ல ஒரு நம்பிக்கை வந்து எல்லாருமே கொடுத்துட்டே இருந்தீங்க. இந்த சந்தோஷத்துக்கு கடவுளுக்கு எல்லாரும் சேர்ந்து நன்றி சொல்வோமா?